அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சி சரண்யா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சின்னசாமி, அம்மா பேர் வந்து சாந்தா தேவி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நசீனூர், சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், தொழில் செஞ்சுட்ருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே எம் ஸ்ரீதேவி, படிப்பு பிஏ எல்எல்பி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஒன்பது இருபத்தி நாலு பிஎம், கிழமை சனி, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து முத்துக்குமார், அம்மா பேர் வந்து கிருஷ்ணராணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஈஞ்சம் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி, சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே கோபெருந்தேவி, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஆறு இருபத்தி ரெண்டு பிஎம், கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து கிருஷ்ணசாமி, அம்மா பேர் வந்து பரமேஸ்வரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடு கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை, சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் தொழில் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ஜி ஜீவிதா, படிப்பு பிசிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் நாலு பதினாலு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து பழனி அம்மாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கடந்து கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தி, சொத்துவரம் வந்து ஒரு ஏக்கரை தோட்டம் இருக்குது, வீடு இருக்குது, சைட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் தொழில் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காளீஸ்வரி, படிப்பு பிஎஸ்சி பிஎட் எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ டீச்சராக ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினைந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஒன்பது பிஎம், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தங்கராஜ், அம்மா பேர் வந்து கருப்பாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் முழுக்காதன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பழனி, சொத்துவரம் வந்து பதினாறு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, தோட்டம் இருக்கணும், நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டாக்டர் ஜி கோபிகா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. பிறந்த தேதி வந்து ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஏழு இருபத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து லதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் விளையன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பரமத்தி வேலூர். சொத்துவரம் வந்து பத்து கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தோட்டம் வந்து ஒரு நாலு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் ஐடி கம்பெனியில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எல் கார்த்திகா. படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து அஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ஒன்பது முப்பத்தி நாலு பிஎம். கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து லோகநாதன், அம்மா பேர் வந்து சரோஜா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கூரை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து ஏழு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேலையில் இருக்கணும், சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் எம் இந்து. படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் எட்டு முப்பத்தி அஞ்சு ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி மேசம், நட்சத்திரம் கிருத்திகை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மணி, அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடு கொடுத்த சேர்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து பூமி ஒரு மூணு ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குது, சைட் பூமி ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி பவித்ரா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சிட்டி யூனியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி வந்து இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ரெண்டு முப்பது ஏஎம். கிழமை புதன். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சாத்தந்து கொடுத்து சாதவிங்க. ஊர் வந்து நம்பியூர். சொத்துவரம் வந்து பூமி ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குது, காலிடம் மூணு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து அஞ்சரை கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பானுப்பிரியா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் மூணு பதினொன்று பிஎம். கிழமை சனி. ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து நாகராஜ், அம்மா பேர் வந்து கலைவாணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து முடக்கால்பாளையம். சொத்துவரம் வந்து பதினஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குது. எதிர்பார்ப்பு வந்து நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.